படங்களோட கதை இருந்தாலும் பயன்படுத்துதான் இந்த படத்துடைய முதல் நாள் மொழிக்கெல்லாம் காசு பண்ணுவோம் டாஃபிங் சினிமா இன்னொரு பார்க்க மாட்டவங்களை பயன்படுத்தி பேர் இந்த வந்து அப்படின்னு என்னுடைய அவ்வளோ வெற்றி மனிதா குரு தமிழக மக்களோட நன்றி எப்போதுமே ஒரு நல்ல படத்தை ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை பாராட்டிகிட்டே இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த ஆதரவும் அவருடைய அரவணைப்பும் கைதெட்டது தான் எங்களை மாதிரி எங்களை இயங்க வச்சிருக்கிறது ரொம்ப நன்றி பார்த்துக்கோங்களேன் ஏ ஏ ரொம்ப நன்றி தேங்க் யூ சார் கோயம்புத்தூர் ஏன்னால் வந்து இந்த படம் வந்து ராம் சார் கோயம்புத்தூர் தான் மைதா தான் கோயம்புத்தூர்ல வந்தால் அவங்க கலை எல்லாம் சொல்லுவார் ஷூட்டிங் இங்கே கேட்டால் கோயமுத்தூர் பக்கத்தில் அப்படின்னாரு ஷூட்டிங்கு வந்திருக்கோம் மகேதர கோயம்புத்தூர் வந்திருக்கோம் இதுதான் ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூருக்கு எப்படி வந்திருக்கோம் ஒரு படத்தை வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம் தேங்க்யூ ராம் சார் தேங்க் யூ சோ சிவா சார் ரொம்ப நன்றி உங்களுடைய ஹெல்ப்புக்குலாம் அண்ட் கோயம்புத்தூர் மக்கள் வந்து எப்பவுமே வெரி வெரி அப்ரிஷியேட்டிங் அண்ட் வெரி வெரி என்கரேஜிங் ஸோ இந்த வெற்றியை ஃபஸ்ட்டு டே நேற்று நைட்டு இப்போ ஒரு மணிக்கு சார் நீங்கள் தூங்கி ரெண்டு மணிக்கு வந்த ரெண்டு மணிக்கு தூங்கி காலைல ஆறு மணிக்கு எல்லாரையும் வாட்ச் வெரி எக்ஸைட்டட் ஸோ மச் ஒரு சின்ன கேக் கட் கேக் கோயம்புத்தூர் தான் கதை எழுதின ஊர் கோயம்புத்தூர்னால கோயம்புத்தூர் கொஞ்சம் ஜாலியாக தானே இருக்குது இல்ல பெரும்பாலும் கோயம்புத்தூர் ஜாலியாக தான் இருக்குது எனக்கே அவர்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது அது நல்லா தானே இருக்கு

சிவாவோட பலம் நகைச்சுவை நம்ம அந்த கதை எழுதுறப்ப யதார்த்தமாகவும் இருக்கணும் அவருடைய நகைச்சுவை அதுக்குள்ள இயல்பாவும் வரணும் சார் வச்சு படம் எடுத்தாலும் சரி சிவா வச்சு படம் எடுத்தாலும் சரி அந்த ஹீரோனுடைய பொருத்தமா போச்சு இல்ல நம்ம லைஃப் நீங்க நாலு படம் எடுத்துக்கலாம் அஞ்சாவது எடுத்துருவோம் இப்படி எடுப்போம் படம் எல்லா படமும் எடுக்கலாம் இன்ஸ்பிரேஷன் லைஃப் சந்தோஷமா தானே இருக்கீங்க இல்ல நீங்க கேக்குறத பார்த்து ஏ சந்தோஷமான படம் எடுத்தீங்க எப்படி எடுக்கலாம் படம் எடுத்தீங்க எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு வந்து சந்தோஷமான படம் எடுக்க கூடாதுன்னா எடுக்க கூடாதுன்னா எப்படி இல்ல படம் நல்லா இருக்குன்றது எதிர்பார்ப்பு கஷ்டப்படுத்துதா இல்லையே அது அவர் சந்தோஷமா தானே ஒரு ஹோட்டல் போறோம் சாப்பிடுறோம் சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துருக்கோம் ஏன் நல்லா இருக்குன்னு கேட்டா அந்த மாதிரி தான் சொல்ல முடியாது அவர் எல்லா படங்களும் நல்லா இருக்கு மாட்டாங்க பட் இந்த மாதிரி ஒரு டோன் எதிர்பாராத ஒரு டைம்ல வந்துருக்கு அதான் நீங்க சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையா

அவங்க வந்து கமர்ஷியல் கத்திரி தான் வந்தால் இஷ்டத்தில் பண்ணுவாங்க நிறைய படங்கள் பண்ணுவாங்க இவர் தெரியாத படத்தெல்லாம் எல்லா இப்போ பறந்து போய் இன்டர்வியூலேயே பத்து வேற படத்தை பற்றி பேசிட்டு இருக்காரு யோசிச்சு பாருங்கள் இந்த படம்லாம் வந்து பெரிய இன்னைக்கு வந்து இப்போ ரோமியோ பிச்சர் ராகுல் சார் ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு நீங்கள் கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்வி தமிழ்நாட்டில் மக்கள் கேட்குற தான் சார் நீங்கள் கூடிய விரைவில் நிறைய படங்கள் பண்ணணும் எங்கள் ஹாஸ்டல் தான் அது பறந்து போய் தொடங்கி வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அந்த ஒரு கூடிய அந்த வணிக ரீதியான பெரிய வெற்றிங்கிறது தான் அதற்கான கதவுகளை திறக்கும் அது நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரிபடி ஒரு வாசிங் தயவு தயவுசெய்து இவர் மட்டும் வந்து ஜாக்கெட் போகாமே இருக்காரு குழந்தைங்க படம் நாங்க உண்மையிலேயே குழந்தைங்க படம் தான் குழந்தைங்களோட சேர்ந்து பெட்ரோல் சேர்ந்து பெட்ரோல் சேர்ந்து எல்லாம் எல்லாருமே பாருங்க சும்மா என்ஜாய் பண்ணுவோங்க நாங்க இந்த வீக்கெண்ட் எண்ட் இங்க இருக்கோம் இங்க மட்டும் இல்ல எங்கெல்லாம் போறோம் சார் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஈரோடு சேலம் ஈரோடு சேலம் கோயம்புத்தூர் எல்லாருமே எல்லா இடத்துலயும் உங்களை மீட் பண்ணலாம் அது ஒரு புதுசா இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்யூ சோ மச்ந்து போக சொல்றது வந்து வாழ்க்கையை கொண்டாடுங்கன்னு சொல்லி ಥೇಟರ್ವಾಂಗ್ ಯು ವಿ ಸೆಿಬ್ರೇಟ್ ಅಂಡ್ ಯುಲ್ ಸಲಿಟ್ ಯುವರ್ ಐಫ್ ಆಲ್ಸೋ ತಾಂಕ್ ಯು ಓಕೆ ಸರ್ ಅದೇ